வணக்கம். சமீப காலமா பல்வேறு தொலைக்காட்சி சேனல்ல அதிமுகவை சேர்ந்த sasikalaவின் ஆதரவாளர்கள் தமிழக மக்கள் எல்லாருமே sasikala தான் முதலமைச்சரா வர வேணும், sasikalaவின் திறமைய, sasikalaவின் தியாகத்தை, sasikalaவின் பொதுப்பணிய, sasikala மக்களுக்காக செய்த சேவைய இந்த நாடே உணர்ந்திருக்கிறார்கள், அறிந்திருக்கிறார்கள், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கிறவங்க எல்லாம் யார் தெரியுமா? முதலாவதா சி ஆர் சரஸ்வதி. கூகுள்ல போய் ஏடிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன், அதாவது ஏடிஎம்கேவின் செய்தி தொடர்பாளர் யாருன்னு நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா முதல்ல சி ஆர் சரஸ்வதியோட பேர் தான் வரும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக அமோக வெற்றி பெற்றிருந்தாலும் பல்லாவரம் தொகுதியில நின்று போட்டியிட்ட சி ஆர் சரஸ்வதிய அந்த பகுதி மக்கள் நிராகரிச்சு தோற்கடிச்சாங்க. ரெண்டாவது மூணாவதா பேசிட்டு இருக்கிறவங்க பி வளர்மதி மற்றும் எஸ் கோகுலேந்திரா. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டு பேருமே போட்டிட்டு வெற்றி பெற்று அமைச்சரா பதவியேற்றவங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல பி வளர்மதி ஆயிரம் விளக்கு தொகுதியிலும் எஸ் கோகுலேந்திரா அண்ணா நகர் தொகுதியிலும் நின்னு போட்டியிட்டு அந்த பகுதி மக்களால நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டவங்க. நான்காவது ஐந்தாவதா பேசிட்டு இருக்கிறவங்க பொன்னையன் மற்றும் வைகை செல்வன். ரெண்டு பேரும் இதே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட்டு சைதாப்பேட்டை தொகுதியில பொன்னையனும் அருப்புக்கோட்டை தொகுதியில வைகை செல்வனும் நிராகரிக்கப்பட்டு மக்களால தோற்கடிக்கப்பட்டவங்க. இப்படி மக்களால ஒட்டுமொத்தமா நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டவங்க இன்னைக்கு மக்களுடைய பிரதிநிதியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அதுவும் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிர்மறையான கருத்துக்களை இவங்க திரும்ப திரும்ப தெரிவிக்கும் போது மக்கள் எல்லாருமே இவங்களை வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு அடிக்கடி நம்மளுடைய மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விதத்துல பார்க்கும்போது அந்த மகேசனே நீங்க வேண்டான்னு ஒதுக்கி ஓரம் கட்டி வச்சுட்ட போது நீங்க திரும்ப திரும்ப உங்களையே பிரதிநிதியா உங்களை நினைச்சுக்கிட்டு உங்களுடைய சுய நலத்துக்காக உண்மைக்கு புறம்பான விஷயங்களை தயவு செஞ்சு தயவு செஞ்சு பேசிக்கிட்டே இருக்காதீங்க.